இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு. இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு.
1 கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமா, ஒரு கோடிப்ப.
இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபா.
வகுத்தரிச்சப்ப 1 கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
அதாவது தமிழ்நாடு இரட்டை பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறான். தமிழ்நாடோட கடன் எவ்வளோன்னு தெரியுமா? இந்த 4.5 வருஷத்துல தமிழ்நாடு வாங்கக்கூடிய கடன் எவ்வளோன்னு தெரியுமா? அந்த புள்ளி விவரத்தை பத்தி இது வரைக்கும் ஒரு உடன்பிறப்பு பேசியிருக்கானா? ஒரு மக்களோட உயிரை காப்பாற்றுற இடமா தான் ஹாஸ்பிட்டலில் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல்லே தரம் இல்லாமல் அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணி எல்லாத்துலேயும் சுரண்டி திங்கிற ஒரு ஆட்சி தான் இந்த திமுகவோட ஆட்சி.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல நம்பி போனா செத்து போயிடுவாங்க, திரும்பி ரிட்டர்ன் வர மாட்டாங்க.
ஒருத்தருக்கு தர வேண்டிய மாத்திரையை மாற்றி கொடுத்து பார்த்துருக்கீங்களா நீங்க? ஒரு அரசாங்க ஹாஸ்பிட்டலில் மாத்திரையை மாற்றி கொடுக்குறாங்க.
மாத்திரை வாங்க வந்தாங்க. எங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு பேஷண்ட் அவங்களும் மாத்திரை வாங்க வந்திருக்காங்க. அவங்க ஒரு சீட்டு கொடுத்தாங்க. அந்த சீட்டை கீழே போட்டுட்டு மேல ஏதோ ஒரு சீட்டு இருந்த சீட்டை எடுத்து வேற மாத்திரையை வேற ஒரு சீட்டை பார்த்துட்டு அந்த மாத்திரையை எடுத்து இவங்க கிட்ட கொடுக்குறாங்க. நம்ம நான் பார்த்துட்டேன், நான் பார்த்ததுனால கேட்டுட்டேன். இதே அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு யாருக்கு தெரியும்?
இதே நான் கேட்குறேன், அப்போலோ ஹாஸ்பிட்டலையோ காவேரி ஹாஸ்பிட்டலையோ நம்ம முதலமைச்சர் போய் அட்மிட் ஆகிறார் அப்படின்னா அவருக்கு இந்த மாதிரி மாத்திரையை மாற்றி கொடுத்து சாவடிக்கலாமா நான் கேட்குறேன். ஒரே ஒரு விஷயம்தான், திமுக ஆட்சியில் என்ன வேணா பண்ணலாம், எதை வேணா பண்ணலாம், எவனும் எதுவும் கேட்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஆட்சி தான் திமுக ஆட்சி. இல்லைன்னா கிட்னி திருடுவாங்களா பார்த்தீங்களா நீங்கள்? இது குறித்து நம்ம கேட்டோம் அப்படின்னாக்கா அதில் என்ன வேடிக்கைனா, நம்ம மகா சுப்பிரமணியம் அவர் சொல்லுவார் பாருங்க,
இந்த திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமா போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாம கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு.
இது முறைகேடு.
திருடுன்னு சொல்லக்கூடாதுங்க, முறைகேடுன்னு சொல்லணுங்க. இல்லை என்ன புரியல, திருட்டை வந்து நியாயப்படுத்துறாரா இவர்? எனக்கு புரியல எனக்கு. சரி ஓகே, திருடு இல்லை முறைகேடுன்னு வச்சுக்கோ. அப்போ முறைகேடுனா அது கரெக்டாக. அப்போ இதை பற்றியெல்லாம் பேசாமல் ரெட்டை பொருளாதார வளர்ச்சியாம். ஏங்க இந்த மாதிரி கவின்குமார் ஒருத்தன் ஆணவ கொலைங்க திருநெல்வேலியில் என்னங்க நடக்குது உங்கள் ஆட்சி அப்படின்னு கேட்டாக்கா, அதெல்லாம் இருக்கட்டும், அந்த விஜய் ஏதாவது அறிக்கை விட்டாரா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைங்க அவர் விடலை. ஆஹா இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு என்னங்க நடக்குது? தமிழக வெற்றி கழகம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறாங்க. என்னங்க ஒரு அறிக்கை கூட விடலையேங்க இது. இல்லைங்க இந்த ஆதவர்ஜுனா அப்படி ஒரு விஜய் அவர்கள் அறிக்கை விட்டாரா? என்னங்க பண்றாரு அப்படி? இதை கூட அறிக்கை விடாம அவர் என்னதாங்க பண்ணுவார்? இதில் வந்து 2026 முதலமைச்சர் அவன் வேற சொல்றாருங்க அவரு. சரிங்க, உங்க ஆட்சிக்கு கீழே தாங்க இவ்வளோ வேலை நடந்திருக்கு, இதை பத்தி இதை பேசுங்க. ஆடா அதை விடுங்க கம்முன்னு, எல்லாம் பண்ணவன் நம்மளால தான் இருப்பான், அப்படி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் எப்படிங்க இதை அறிக்கை தெரிவிக்காம இருக்கலாம்? டேய் வெண்ணைகளா, அங்க ஒருத்தன் செத்துருக்கான், அதுக்கு தனி சட்டத்தை கொண்டு வர்றது, அதை பத்தி என்னன்றதை பேசாம விஜய் அவர்கள் அறிக்கை விட்டாரா? இப்ப விஜய் அவர்கள் அறிக்கை விடுறதா உங்களுக்கு பிரச்சனையா நான் கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், இப்ப எல்லாத்த பத்தியும் இந்த உடன்பிறப்புகள் வந்து வாய்க்கிழியே பேசுறாங்கல்ல. கவின்குமார் அவர்களை பத்தி விஜய் அவர்கள் எந்த அறிக்கையுமே விடலை, இவ்வளவு நாளாச்சு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு உடன்பிறப்புகளா இருக்கட்டும், திராவிட குத்து விளக்கு இருக்கு தெரியுமா நம்ம வைஷ்ணவி, அது இருக்கட்டும், வாய்க்கிழியே பேசுறாங்கல்ல. கிட்னி திருட்டை பத்தி ஏன் ஒருத்தன் கூட ஒரு வீடியோ போடல? அதை பத்தி எல்லாம் பேசாம அதெல்லாம் விடுங்க பரவாயில்ல. விஜய் அவர்கள் ஏன் அறிக்கை விடல? சரிடா விஜய் அவர்கள் அறிக்கை விட்டாக்கா நீங்க தனி சட்டம் போட்டுருவீங்களா? நீங்க விஜய் அவர்கள் ஏன் 3 நிமிஷம் பேசினாரு? விஜய் அவர்கள் 30 நிமிஷம் பேசினாக்கா நீங்க வந்து இறந்து போன 24 பேருக்கும் நீதி வாங்கி கொடுத்துருவீங்களா நீங்க? இப்படியே தான் ஒரு 50-60 வருஷமா நம்மள மக்களை ஏமாத்தி நடக்கிறது ஒரு விஷயம், அதுக்கு தீர்வு கேட்டாக்கா வேற ஒரு பக்கம் நம்மளை திசை திருப்பி விடுறது, இந்த மாதிரி மாத்தி வர்றது, இதை காமிச்சே இவங்க இவ்வளவு நாள் வாழ்க்கையை ஓட்டிட்டாங்க. இல்ல பேசுறதுக்கு ஊர்பட்ட கண்டென்ட் இருக்குது. நாம வந்து திமுக ஆட்சி இப்படிதான்றது மக்களுக்கும் தெரிஞ்சு போச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. காரி துப்பிட்டு நம்ம போயிட்டோம் அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு. ஆனா சும்மா விடாம இரட்டை பொருளாதார வளர்ச்சின்லாம் சொல்லும் போது தானே கோவம் வருது நமக்கு.
இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு.
Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதாவது திமுகவோட ஆட்சி மேலே நமக்கு பல விமர்சனங்கள் இருக்குது. அதாவது திமுக ஒரு தரங்கெட்ட ஆட்சி, எந்த அளவுக்கு ஊழல் பண்ணக்கூடிய ஆட்சி, எந்த அளவுக்கு வந்து மக்களை சுரண்டி தின்னக்கூடிய ஆட்சி, இந்த மாதிரி பல விமர்சனங்கள் திமுக மேலே நமக்கு இருக்குது. இருந்தாலுமே கூட நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, அடுத்து ஆட்சி வந்துச்சுன்னா மக்களோட வளர்ச்சி எப்படி இருக்கும், மக்களை எப்படி மேம்படுத்தி கொண்டு போகலாம், மக்களுக்கு என்ன தேவைப்படும், எதெல்லாம் மாற்றலாம் அப்படின்ற யோசனையில் நம்ம போயிட்டு இருக்கும்போது இன்னமும் இந்த ஆட்சி நல்ல ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேமரா சப்பி போட ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூவிட்டு இருக்காங்க. நேற்றுன்னு நினைக்கிறேன், இந்த கேமரா சப்பி வந்து இரட்டை பொருளாதார வளர்ச்சி வந்து தமிழ்நாடு அடைஞ்சிருச்சு திமுகவோட ஆட்சி காலத்துல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான்.
இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு.
இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு.
என்ன குமாரு அவசரப்பட்டிய?
இப்போ நம்ம வாண்டடா என்ன சொல்றோம்னாக்கா, இந்த மாதிரி நீங்களே ஒரு கண்டென்ட் கொடுத்துட்றீங்க. இப்போ இதனால தான் நாங்கள் மற்ற விஷயத்தெல்லாம் பேச வேண்டியது வருது. அதாவது தமிழ்நாடு இரட்டை பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறான். தமிழ்நாடோட கடன் எவ்வளோன்னு தெரியுமா? இந்த 4.5 வருஷத்துல தமிழ்நாடு வாங்கக்கூடிய கடன் எவ்வளோன்னு தெரியுமா? அந்த புள்ளி விவரத்தை பற்றி இது வரைக்கும் ஒரு உடன்பிறப்பு பேசியிருக்கானா? மின்சார கட்டண உயர்வை பற்றி ஏதாவது ஒரே ஒரு உடன்பிறப்பாவது பற்றி பேசியிருப்பானா? இதையெல்லாம் பேசாம, அதாவது திமுக ஏதாவது ஒன்று பண்ணிடுச்சுன்னா அது ஒன்று போதுங்க, ஊதி பெருசாக்கிடலாம் நம்மன்னு சொல்லிட்டு இரட்டை பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாடு அடைஞ்சிருச்சா, அது திமுகவோட ஆட்சி காலத்திலையா? இதே திமுகவோட ஆட்சி காலத்துல கேள்வி கேட்டா ஒரு கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா?
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
இப்போ இந்த மாதிரி எல்லாம் இவனுங்க பேசும்போது தான் நம்ம வாண்டடா வந்து அடுத்தடுத்த விஷயங்களை பேசுற மாதிரி வருது. அதாவது இப்போ இந்த திமுக அப்படின்னாலே கண்ணை மூடிட்டு யோசிச்சா உங்க மனசுக்குள்ள வர்றது என்ன? ஊழல் அப்படின்னு ஒன்று வரும். ஊழலை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது திமுக, அது என்னன்னு தெரியுமா? நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஆனால் பட்டுன்னு ஊழல் வர்றதுனால நம்மளால பார்த்தீங்கன்னா அடுத்ததை சொல்ல முடியல. அது என்னன்னா தரம் கெட்ட அரசு அப்படின்றது. இந்த தரம் அப்படின்றது இந்த அரசுல கிடையவே கிடையாது. இவங்க அறிவிக்கிற எந்த திட்டமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துலையுமே தரம் அப்படின்றது கிடையவே கிடையாது. இதுக்கு ரெண்டு உதாரணங்களும் இருக்கு. முதல் உதாரணம் பார்த்தீங்கன்னா, இந்த மின்சார பேருந்து அப்படின்னு ஒன்று வந்து இவங்க செயல்படுத்தினாங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், 120 மின்சார பேருந்துகளை முதலமைச்சர் தொடங்கி வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அதுக்கப்புறமா தெரிஞ்சது முதலமைச்சர் பண்ணலங்க, வெளிநாட்டு நிறுவனத்தோட ஒரு டைப் பண்ணி அவங்க கொண்டு வந்து இந்த பேருந்துலேருந்து சார்ஜிங் ஸ்டேஷன்லேருந்து எல்லாத்தையும் அவங்க பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ நிறைய பேர் சொன்னாங்க, பல அரசியல் கட்சிகள்லாம் கூட சொல்லிச்சு, இது வந்து போக்குவரத்து துறையை வந்து பிரைவேட்டுக்கு தாரவாக்குற மாதிரி இது.
பெருசா விளம்பரப்படுத்தி வீடியோ ஷூட்லாம் எடுத்து 120 மின்சார பேருந்துகளை ஸ்டாலின் தொடங்கி வச்சாரு. அது முழுக்க முழுக்க மக்களை ஏமாத்துற வேலைன்னு சொல்றாங்க விவரம் தெரிஞ்சவங்க. ஏதோ தன்னோட எண்ணத்துல தன்னோட உழைப்புல உருவான மாதிரி வந்து ஸ்டாலின் தொடங்கி வச்ச பேருந்துகள் அரசோடது இல்லையா. ஃபண்டிங் பண்றதுல இருந்து சார்ஜிங் ஸ்டேஷன் அமைக்கிறது, ஓட்டுநர் நடத்துனர்களை வேலைக்கு போடுறது வரை எல்லாமே தனியார் நிறுவனம் தானா. இது போக்குவரத்து துறையை முழுக்க முழுக்க தனியாருக்கு தாரை வார்க்கிறதுக்கான முதல் அடியாவே பார்க்கப்படுது.
ஒரு அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வருமானத்தை இந்த மாதிரி விட்டு கொடுத்தாங்கன்னா இது எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டாங்க. பட் அதுலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேருந்து என்னமோ இவங்க பண்ண மாதிரி அதுக்கு ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு தமிழ்நாடு பேருந்துன்னு எடுத்து ஒட்டிக்கிட்டு அதை பண்ணது எல்லாம் வெளிநாட்டு நிறுவனம். அவங்ககிட்ட இருந்து இவங்க எவ்வளோ பணத்தை வாங்கி பேக்கெட்டில் போட்டாங்கன்னு தெரியாது. ஏன்னா எதுலேயுமே தரம் கிடையாது. நீங்கள் நல்லா பாருங்க, இப்போ நாம இங்கேருந்து வேற ஒரு வெளிநாட்டுக்கு போய் ஏதோ ஒரு விஷயத்தை, ஏதோ ஒரு தொழில் தொடங்குறோம், ஏதோ அந்த நாட்டுக்கு வந்து நம்ம ஒரு சேவை ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அதுக்கு எவ்வளோ பெரிய ப்ரொசீஜர், எவ்வளோ பெரிய ப்ரோட்டோகால் இருக்குது தெரியுமா? அவ்வளோ சீக்கிரம்லாம் விட்டுற மாட்டாங்க. சும்மா உதாரணத்துக்கு நீங்கள் சிங்கப்பூர் பக்கம் போயிட்டு உங்களோட பிராண்ட் ஒன்று கொண்டு போய் அங்கே லான்ச் பண்ணுறனாக்கா அவ்வளோ சீக்கிரம் விட்டுறவே மாட்டான். ஆனால் இங்கே மட்டும்தான் எவன் வேணாலும் வரலாம். என்ன காரணம்னாக்கா, நீ வா, என்ன வேணா பண்ணு, நீ வத்தல் காய போடு, அப்பளம் காய போடு, என்ன வேணா பண்ணிக்கோ, எங்களுக்கு காசை மட்டும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாங்கி போட்டதுனால, ஏன்னா வெளிநாட்டு நிறுவனம் அப்படின்னாக்கா தரமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பண்ணுறான்னா வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணியிருப்பான், பேரு கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு. ஆனால் பண்ணுற ஒரு விஷயத்தில் தரமே இல்லை அப்படின்னாக்கா, உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க, இப்போ மின்சார பேருந்து அப்படின்னா அது ஒரு 40 லட்சம் 50 லட்சம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. சும்மா உதாரணத்துக்கு கம்மியாகவே நான் சொல்கிறேன், மின்சார பேருந்து அந்த 40-50 லட்சத்தில் ஒரு 20 லட்சத்தை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு கேட்குறான்னா, அப்போ அதில் எங்கேருந்து அவன் 20 லட்சத்தை கொடுப்பான்? கை காசை கொடுக்க மாட்டான் கண்டிப்பாக. அப்போ என்ன பண்ணுவான்னா, உனக்கு போடுற பொருட்களில் தரமற்ற பொருட்களை போட்டு அவன் அமுச்சு விட்ருவான். உன் மக்கள் தானே செத்தா சாவட்டும் பரவாயில்லன்னு அமுச்சு விட்ருவான். இப்போ அப்படிதான் என்ன ஆகுதுனாக்கா, மின்சார பேருந்துன்னு அறிவிச்சு மறுநாளே பார்த்தீங்கன்னா அதை தள்ளிட்டு போகிறாங்க. எந்த ஊர்லேயாவது ஒரு புதுசாக லான்ச் பண்ண ஒரு விஷயம், நீங்கள் புது கார் கூட வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை தள்ளிட்டு போவீங்களா மறுநாளே? நீங்கள்
இதுதான் நம்ம திராவிட ஆட்சியோட லட்சணம்.
அப்படி ஒரு பேருந்தை தள்ளிட்டு போறாங்கன்னாக்கா அப்போ எந்த அளவுக்கு தரம் குறைஞ்சிருக்கும், எந்த அளவுக்கு அதில் கமிஷன் பார்த்துருப்பாங்க இவங்கன்றதை பார்த்துக்கணும். அடுத்து சார்ஜிங் ஸ்டேஷன், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மின்சார பேருந்து விட்டுட்டு அதுக்கு சார்ஜ் போடுவாங்க இல்லையா, அந்த சார்ஜ் போடுற அந்த போர்ட்டில் மற்ற எல்லாத்துலேயும் கூட ஊழல் பண்ணியிருப்பாங்க போல, அதை போட்டு ரெண்டு பேரோட கை வேற கருகி போச்சு அப்படின்ற மாதிரி நியூஸ் வேற வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி எதெல்லாம் சுரண்ட முடியுமோ எல்லாத்துலேயும் சுரண்டிட்டு ரெட்டை பொருளாதார வளர்ச்சியா இது.
இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு.
1 கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபா.
ஆமாப்ப, வகுத்தரிச்சப்ப ஒரு கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
ஒரு கோடி.
நாங்களும் பல வெளிநாடுகள் போயிருக்கோம், அந்த ஊரில் இருக்க பேருந்துலலாம் கூட பயணம் பண்ணியிருக்கோம். ஆனால் எந்த ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மின்சார பேருந்துன்னு இருந்துச்சுனாக்கா இறங்கி நின்று தள்ளிக்கிட்டு போகிற அவலம் எந்த ஊர்லேயும் நடக்காது. அந்த அவலம் நடக்குது அப்படின்னாக்கா தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதுலேயும் ஊழல் பண்ணி அதுலேயும் கமிஷன் பார்த்துருவாங்க. இது வந்து உண்மையிலேயே திமுக அரசு வந்து சுரண்டி தின்றுச்சு, அதில் வந்து லாபம் பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறத தாண்டி நம்ம மக்கள் ஒவ்வொருத்தரோட உயிரையும் பணையம் வைக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க லாபத்துக்காக எவன் செத்தா எங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக கூட பார்த்தோம். ஒரு அடையாறில் ஒரு குழிக்குள்ளே போய் கார் விழுந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மின்சார பேருந்து, அதில் தரமற்ற ஒரு பேருந்து நீங்கள் வந்து கொண்டு வந்து இங்கே லான்ச் பண்ணுறீங்க. அதில் இருக்கிற பணத்தையெல்லாம் ஆமாம் உண்மைதானே. இப்போ அவங்ககிட்ட ஒரு 50 லட்ச ரூபாய் அவன் அதை பஸ்ஸை உருவாக்குறதுக்கு ஆகுது அப்படின்னாக்கா அதில் 20 லட்ச ரூபாய் எனக்கு கொடுத்துட்றா அப்படின்னாக்கா 30 லட்சத்தில் என்னத்தை பண்ண முடியுமோ அதை தான் பண்ண முடியும். சுந்தரா டிராவல்ஸாக தான் அது இருக்கும் கடைசியில். அப்படி இருக்கும்போது அதில் பேருந்தில் பயணம் பண்ணுறாங்க மக்கள், பிரேக் பிடிக்கல திடீர்னு அந்த பிரேக்கிங் சிஸ்டமுக்கு வந்து அவங்க தரமற்ற பொருளை போட்டிருக்காங்கனாக்கா பிரேக் பிடிக்காது. அப்போ கொண்டு போய் எங்கன்னா புளியா மரத்தில் மோதுவான், இல்லை எங்கன்னா பசங்க எங்கன்னா ஸ்கூல் பசங்க போகும்போதோ இல்லை வயசானவங்க போகும்போதோ அடிச்சு தூக்குறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணும்போது கேட்டால் பிரேக் பிடிக்கலன்னு. ஏன்டா பிரேக் பிடிக்கலன்னு ஆராய்ஞ்சு கிராஞ்சு பார்த்தா சொல்லுவாங்க, இந்த பிரேக் வந்து ரொம்ப பழுதடைஞ்சு கிடக்குது. எப்படா புது வண்டியில் பழுதடைஞ்சு கிடக்குதுனாக்கா, ஆமாம் இவங்க கொடுத்த காசு இதை தான் பண்ண முடியும், ஏன்னா உங்கள் ஆட்கள் தான் வந்து ஒரு விஷயத்தை இங்கே வந்து இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னாக்கா அதுக்கு எங்களுக்கு பணம் கொடுத்தா தான் ஆகுன்றாங்களே, அப்புறம் எப்படி நாங்கள் பண்ண முடியும்னு கடைசியில் நோன்னா இதுதான் வரும். அதனால நம்ம பொதுமக்களோட உயிரை பணைய வச்சு இந்த திமுக அரசு இந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான வேலையை பண்ணிட்டு இருக்கு. இதை பற்றியெல்லாம் பேசாம இரட்டை பொருளாதார வளர்ச்சியா,
இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு.
இப்போ இந்த ஆட்சி வந்து தரங்கெட்ட ஆட்சி அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு இன்னொரு உதாரணமும் சொல்றேன் பாருங்க. அரசாங்க ஆஸ்பத்திரி ஒன்று ஒன்றுத்துலையுமே பார்த்தீங்கன்னா தரம் இல்லாமல் செயல்படுறத மக்கள் மத்தியிலேயே வந்து வெளில பேசிட்டு இருக்காங்க. ஏங்க என்கிட்ட பணம் இல்லைன்னு நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறோம், ஆனால் அந்த இடத்துலையுமே தரம் இல்லாத ஒரு நிர்வாகத்தை தாங்க இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மக்களும் வெளியில் வந்து புலம்பக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது.
ரத்தம் கீழே சொட்டிக்கிட்டே இருக்குது. நான் கேட்கறேன், இந்த மாதிரி ரத்தம் சொட்டினே இருக்கு, நீயே போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல.
உள்ள ஹோல்ஸ் போட்டு மேலே ஏறத்த பார்க்காது, ஒரு விரல எடுக்கணும், சுண்டி விரல எடுக்கணும்னாரு. சார் எடுத்துருங்க சார் என்ன. ஒரு வாரம் சென்று காலை எடுக்கணும், ஏன் சார் என்ன. நாங்கள் கவனிக்கல, சென்டராக ஓட்ட மேலே போயிட்டு இருக்குது, அது மேலே போயினே இருக்குதுன்னு காலை எடுக்கணும்னு. பொறுப்பு கிடையாது, போனு தான்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை நம்பி போனா செத்து போயிடுவாங்க, திரும்பி ரிட்டர்ன் வர மாட்டாங்க. பிரசவத்துக்குன்னு போனாலே எல்லாரையுமே ஆபரேஷன் பண்றாங்க. ஆபரேஷன் பண்ணாதான் டாக்டருக்கு பீஸ்.
போன உடனே ஓபி சீட்டு கொடுக்குறாரு சார். ஓ அதுவே இல்லையா கீழே நம்ம மாடை நம்ம மாடு மேய்ச்சிட்டு போற மாதிரி அங்கே போய் கீழே கியூவில் தான் நின்று வராங்க. இவர் ஆட்டிக்குன்னு 8 மணிக்கு டியூட்டிக்கு வானா, இவர் வருவார் 8:30 மணிக்கு தான் டியூட்டிக்கு வருவார். வந்துட்டு எல்லாம் கீழே நில்லுங்க, எடுத்து போட்டு 2 வேளை சாப்பிட்டு வாங்க. சார் இது எப்படி சார் சாப்பிடுறது? அதான் சொல்லிட்டேன் இல்லையா, சும்மா இது எப்படி சாப்பிட்டு திருப்பி திருப்பி கேட்டுனுக்குற.
ஒரு மக்களோட உயிரை காப்பாற்றுற இடமா தான் ஹாஸ்பிட்டலில் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல்லே தரம் இல்லாமல் அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணி எல்லாத்துலேயும் சுரண்டி திங்கிற ஒரு ஆட்சி தான் இந்த திமுகவோட ஆட்சி. எப்படி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் இந்த விஜயபாஸ்கர் ஒருத்தர் இருந்தார், அந்த ஆட்சி மேலே பல விமர்சனங்கள் இருந்தது, அங்கே மருத்துவத்துறை மேலே நமக்கு பல விமர்சனங்கள் இருந்துச்சோ, அதே ஆட்சி அதிமுகவுக்கு கொஞ்சம் கூட சளைச்சதில்லை திமுக அப்படிங்கிற மாதிரி இங்கே இருக்க மா சுப்பிரமணியமும் கூட பார்த்தீங்கன்னா அதே ஒரு விஷயத்தை தான் இவங்களும் கையாளுறாங்க. நீங்கள் பாருங்க, ஒரு அரசாங்க ஹாஸ்பிட்டலில் ஒரு மாத்திரை கிடைக்கலங்க. அந்த மாத்திரை கிடைக்காத அவலம். நீங்கள் மாத்திரையெல்லாம் கூட விடுங்க பரவாயில்ல, அதை கேட்டாங்க என்ன சொல்லுவார் மா சுப்பிரமணியம், அதெல்லாம் எல்லா மாத்திரையும் இருக்கே, உப்பு மாத்திரை இருக்கான்னு கேட்டால் உப்பு மாத்திரை எல்லா மாத்திரையும் இருக்குது அப்படின்னு அவரு. நீங்களே பாருங்களேன்.
மாச மாத்திரைங்களாம் மாத்திரை வந்து கிடைக்கிறது இல்லை.
இல்ல எந்த மாத்திரை கிடைக்கல?
குறிப்பா உப்பு மாத்திரை
இல்ல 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 எங்க எந்த மாத்திரை எங்க கிடைக்கலங்க?
செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டல்ல சால்ட் உப்பு நோயாளி
என்ன மாத்திரை? உப்பு மாத்திரை.
அது யார் தீன் சார், உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. எல்லா மருந்தும் இருக்கு. இல்லைனாலும் உடனடியா வாங்கி கொடுக்கறதுக்கான அந்த வசதியும் இங்க இருக்கு.
அதாவது மாத்திரை இல்லை அப்படின்றது பச்சையாக தெரிஞ்சு போச்சு. அந்த இல்லாத மாத்திரை இருக்குன்னு சும்மா அந்த மீடியா முன்னாடி எதுவும் பொய்யா பரப்பாதீங்கன்றாங்க. நாங்கள் பொய்யை பரப்பல, மக்களே வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த 5 மாத்திரை ஒரு 4 மாத்திரை 3 மாத்திரை தராங்க, 2 மாத்திரை இல்லைங்கிறாங்க. அது எப்படி இல்லாத போயிருமா மாத்திரை? ஏதோ ஒண்ணு இல்லாத போகலாம், 2 மாத்திரை இல்லாத போமா இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல்ல.
இதெல்லாம் கூட விட்டுருங்க, பரவாயில்ல. அவைலபிலிட்டி இல்லை அப்படிங்கிறது கவர்மெண்ட்ல இருக்கக்கூடாது, ஆனால் அப்படி தான் இருக்குது. ஏன்னா அதுலேயும் சுரண்டி தின்னுவாங்க, என்ன பண்ணிட்டு போகிறாங்க, விடுங்க பரவாயில்ல. ஆனால் ஒருத்தருக்கு தர வேண்டிய மாத்திரையை மாற்றி கொடுத்து பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஒரு அரசாங்க ஹாஸ்பிட்டலில் அதாவது கேட்க நாதி இல்லை, பணம் இல்லை அப்படின்ற ஆட்களாக பார்த்து இந்த மாதிரி வேலையை செய்கிறாங்க. அதாவது மாத்திரையை மாற்றி கொடுக்குறாங்க.
மாத்திரை வாங்க வந்தாங்க. எங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு பேஷண்ட் அவங்களும் மாத்திரை வாங்க வந்திருக்காங்க. அவங்க ஒரு சீட்டு கொடுத்தாங்க. அந்த சீட்டை கீழே போட்டுட்டு மேல ஏதோ ஒரு சீட்டு இருந்த சீட்டை எடுத்து வேற மாத்திரையை வேற ஒரு சீட்டை பார்த்துட்டு அந்த மாத்திரையை எடுத்து இவங்க கிட்ட கொடுக்குறாங்க. நம்ம நான் பார்த்துட்டேன், நான் பார்த்ததுனால கேட்டுட்டேன். இதே அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு யாருக்கு தெரியும்? எங்களுக்கு அவர் மேல மெடிக்கல் ரிப்போர்ட் வேணும். இனிமேல் நாங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வராதீங்கன்னு சொல்லிருங்க. நாங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கே வரல, நாங்க வீட்டுல இருந்தே செத்து போயிடுறோம்.
இல்லை, நான் இப்போ என்ன கேட்குறேன், ஒரே ஒரு கேள்வி. இதே விஷயத்த ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பண்ணியிருந்தா என்ன அளவுக்கு கொளுத்திருப்பீங்க, எந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இதை பண்ணியிருப்பீங்க நீங்கள்? இதே நான் கேட்குறேன், அப்போலோ ஹாஸ்பிட்டலையோ காவேரி ஹாஸ்பிட்டலையோ நம்ம முதலமைச்சர் போய் அட்மிட் ஆகிறார் அப்படின்னா அவருக்கு இந்த மாதிரி மாத்திரையை மாற்றி கொடுத்து சாவடிக்கலாமா நான் கேட்குறேன். அப்போது பொதுமக்களோட உயிர்னா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரம், முதலமைச்சர் உயிர்னா உங்களுக்கு அவ்வளோ ஒஸ்தியா நான் கேட்குறேன். இல்லைங்க, 3 நாளாக ஒருத்தங்களுக்கு உடம்பு முடியாமல் மாத்திரையை மாற்றி கொடுத்து அதுக்கப்புறம் தேவையே இல்லை போனான்னு வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு போய் செத்தே போன அவ்வளோலாம் தமிழ்நாட்டில் மட்டும்தானே நடக்கும்.
பொறுப்பாக எங்கள் அம்மாவை சேர்த்தேன். 6ஆம் மாதம் 26ஆம் தேதி சேர்த்தேன். 28 20 ஒரு 5 நாள் இருந்தாங்க. 5 நாளில் 3 4 மாத்திரை நர்ஸுங்க மாற்றி கொடுத்தாங்க. மாத்திரை மாற்றி கொடுத்துக்கிறாங்க. நாங்கள் தெரியாமல் போட்டுக்கினே இருக்கிறோம். ஒரு பெரிய டாக்டர் ஒரு அம்மா செக்கப்புக்கு வந்தாங்க. இந்த மாத்திரை யாருது? இந்த அம்மாவது மாத்திரை கிடையாது, இது யாரு கொடுத்தது அப்படின்னாங்க. அந்த அம்மா சிஸ்டர் அம்மா கொடுத்தாங்க, ஏற்ற மாதிரி கிராமன்னு. அவங்கள கூப்பிட்டாங்க. இவங்க மாத்திரை இது கிடையாது, இது இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரை கிடையாது. எத்தனை நாளாக குடிக்கிறோம்? 3 நாளாக கொடுக்குறாங்கம்மா இதே மாத்திரை. ரொம்ப உடம்பு முடியாது, நான் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு போனேன். மறுநாள் காலையில் இறந்துட்டாங்க அம்மா.
இதில் வந்து இரட்டை பொருளாதார வளர்ச்சியா கேமரா சப்பிக்கு.
இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு.
சூத்த சாத்திட்டு அப்படி ஓரமா நில்லு போ.
ஒரே ஒரு விஷயம்தான், திமுக ஆட்சியில் என்ன வேணா பண்ணலாம், எதை வேணா பண்ணலாம், எவனும் எதுவும் கேட்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஆட்சி தான் திமுக ஆட்சி. இல்லைன்னா கிட்னி திருடுவாங்களா பார்த்தீங்களா நீங்கள்? நீங்கள் பாருங்க, இப்போ தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக எந்த ஒரு இஷ்யூ நடந்தாலும் அந்த இஷ்யூக்குள்ளே டீப்பாக போய் பார்த்தீங்க அப்படின்னாக்கா திமுக காரன் தான் இருப்பான். அந்த தனலட்சுமி ஸ்ரீனிவாசனா அந்த ஹாஸ்பிட்டலோட உரிமையாளர் யாருன்னு நமக்கு தெரியும், அதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு தெரியும்.
வட்டி கொடுமையில் சிக்கி குடும்பத்தை காப்பாற்ற வழி தெரியாமல் கிட்னி திருட்டு கும்பலிடம் சட்டவிரோத உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு உடன்படும் நிலைக்கு ஆளாகுகின்றனர். ஏழை பெண்களை மூளை சலவை செய்து ஆதாரில் அடையாளங்களை மாற்றி சட்டவிரோதமாக கிட்னியை விற்க தூண்டிய புரோக்கர் ஆனந்தை பிடிக்க போலீஸ் தனிப்படை அமைத்து தேடி வருகிறது.
ஒரு ஆனந்தன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு தான் இது பண்ணார்.
இந்த ஏழை மக்கள், கூலி தொழிலாளர்கள் இவங்களெல்லாம் பிடிச்சி டார்கெட் பண்ணி ஒரு ஏஜென்ட் மூலியமாக செட் பண்ணி 50 லட்சம் வரைக்கும் இந்த கிட்னியை விற்கிறாங்களாமா. ஆனால் அவங்களுக்கு கொடுக்குறது 5 லட்சம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்குறதாமா. மிச்சம் இருக்க இந்த 45 லட்சத்தை இடைத்தரகர்கள், எம்எல்ஏ, எம்பிக்கள் இவங்கெல்லாம் பிரிச்சுக்கிறது. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தா இந்த திமுகவோட எம்எல்ஏ தான் இதில் லிங்க்னு சொல்லிட்டு அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். இது குறித்து நம்ம கேட்டோம் அப்படின்னாக்கா அதில் என்ன வேடிக்கைனா, நம்ம மகா சுப்பிரமணியம் அவர் சொல்லுவார் பாருங்க,
இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட தேர்தல் பிரச்சாரம் அவரோட பிரச்சாரத்துல சொல்லின்னு வர்றாரு, இதை திருடிட்டாங்க, அதாவது மனித உறுப்புகள் திருடுறாங்க அப்படின்னாரு. இது என்ன டீப்பா போனோம்னா இந்த திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமா போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாம கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு.
இது முறைகேடு.
திருடுன்னு சொல்லக்கூடாதுங்க, முறைகேடுன்னு சொல்லணுங்க. இல்லை என்ன புரியல, திருட்டை வந்து நியாயப்படுத்துறாரா இவர்? எனக்கு புரியல எனக்கு. சரி ஓகே, திருடு இல்லை முறைகேடுன்னு வச்சுக்கோ. அப்போ முறைகேடுன்னா அது கரெக்டாக. அப்போ ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு இது ஒரு முறைகேடுன்னு சொல்றது வெக்கமா இல்லை நான் கேட்குறேன். அதுவும் திமுக காரன் பண்றான் இவ்வளோ வேலையுமே. இதே வேற யாருன்னா பண்ணியிருந்தா இவங்க சும்மா இருப்பாங்களா நான் கேட்குறேன். ஒன்றும் இல்லை, ஒரு ஆணவ கொலை, அந்த கவின்குமார் அப்படின்ற அந்த பையனை வந்து கொன்னுட்டாங்க. ஆக்சுவலாக அது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம். இமீடியட்டாக ஆதவர்ஜுனா அவர்கள் தளபதியோட ஒப்புதலின் அடிப்படையில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுறாப்புல. உடனே வந்துட்டாங்க, ஏங்க இந்த மாதிரி கவின்குமார் ஒருத்தன் ஆணவ கொலைங்க திருநெல்வேலியில், என்னங்க நடக்குது உங்கள் ஆட்சி அப்படின்னு கேட்டாக்கா, அதெல்லாம் இருக்கட்டும், அந்த விஜய் ஏதாவது அறிக்கை விட்டாரா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைங்க அவரு விடலை. ஆஹா இரு ஒரு சார் அப்படின்னு. என்னங்க நடக்குது? தமிழக வெற்றி கழகம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறாங்க. என்னங்க ஒரு அறிக்கை கூட விடலையேங்க இது. இல்லைங்க இந்த ஆதவர்ஜுனா அப்படி ஒரு விஜய் அவர்கள் அறிக்கை விட்டாரா? என்னங்க பண்றாரு அப்படி? இதை கூட அறிக்கை விடாம அவர் என்னதாங்க பண்ணுவார்? இதில் வந்து 2026 முதலமைச்சர் ஆகணும் வேற சொல்றாருங்க அவரு. சரிங்க, உங்க ஆட்சிக்கு கீழே தாங்க இவ்வளோ வேலை நடந்திருக்கு, இதை பத்தி தான் பேசுங்க. அட அதை விடுங்க கம்முன்னு, எல்லாம் பண்ணவன் நம்மளால தான் இருப்பான், அப்படி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் எப்படிங்க இதை அறிக்கை தெரிவிக்காம இருக்கலாம்? டேய் வெண்ணைகளா, அங்க ஒருத்தன் செத்துருக்கான், அதுக்கு தனி சட்டத்தை கொண்டு வர்றது, அதை பத்தி என்னன்றதை பேசாம விஜய் அவர்கள் அறிக்கை விட்டாரா? இப்ப விஜய் அவர்கள் அறிக்கை விடுறதா உங்களுக்கு பிரச்சனையா நான் கேட்கிறேன்.
இதுக்கு திமுக குறை சொல்ல முடியாது, அதனால போயிட்டு அரசியல் பண்ண முடியாது, நம்ம போயிட்டு அங்க உள்ள போயிட்டு இவங்களுக்கு ஆறுதல் சொன்னா அந்த சமூகத்துல ஓட்டு போட மாட்டாங்க. சோ அதனால சைலண்டா இருக்கிறீங்க. அதானே சார் விஜய் சார்? ஒரு ட்வீட்டையும் காணுமே சார். தெரிவிங்க சார், இந்த பையனுக்கு ஆதரவு தெரிவிங்க.
இல்லை இவங்க இந்த திமுக ஆட்சிக்கு கீழே எத்தனை ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்கு, எத்தனை பாலியல் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் என்ன இவங்க ஆக்ஷன் எடுப்பாங்கன்றதெல்லாம் கிடையாது. விஜய் அவர்கள் வந்தாரு, 3 நிமிஷம் பேசினாரு. விஜய் அவர்கள் 3 நிமிஷம் பேசினா இப்ப பிரச்சனையாடா நான் கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், இப்ப எல்லாத்த பத்தியும் இந்த உடன்பிறப்புகள் வந்து வாய்க்கிழியே பேசுறாங்கல்ல. கவின்குமார் அவர்களை பத்தி விஜய் அவர்கள் எந்த அறிக்கையுமே விடலை, இவ்வளவு நாளாச்சு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு உடன்பிறப்புகளா இருக்கட்டும், திராவிட குத்து விளக்கு இருக்கு தெரியுமா நம்ம வைஷ்ணவி, அது இருக்கட்டும், வாய்க்கிழியே பேசுறாங்கல்ல. கிட்னி திருட்டை பத்தி ஏன் ஒருத்தன் கூட ஒரு வீடியோ போடல? இந்த மாதிரி வந்து தனலட்சுமி சீனிவாசன் ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி நாமக்கல்ல இந்த மாதிரி விஷயம் நடந்து போச்சு, இது எவன் திருடினா என்ன எதுன்னு ஏன் ஒரு உடன்பிறப்புகள் போடல? அப்போ திமுக காரன் எது பண்ணாலும் ஊற்றி மறைச்சிடணும், ஊற்றி மூடிடணும், மக்களை ஏமாத்திடணும், ஸ்டிக்கரை தூக்கி அப்படியே அவங்க கண்ணு முன்னாடி ஒட்டிடணும், அப்படியே வேற எதுவுமே கிடையாது. இதே மற்றவன் எது பண்ணாலும் சரி அதை அப்படியே ஊதி தள்ளிடணும், பண்ணலன்னா கூட ஊதி தள்ளிடணும் ஆக்சுவலாக. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தளபதியின் ஒப்புதலின் படியில தான் அந்த அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காப்புல. இந்த கவின்குமார் மரணத்தை கண்டிச்சு, ஆணவ கொலையை கண்டிச்சு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காப்புல. அதை பற்றியெல்லாம் பேசாம அதெல்லாம் விடுங்க, பரவாயில்ல. விஜய் அவர்கள் ஏன் அறிக்கை விடல? சரிடா, விஜய் அவர்கள் அறிக்கை விட்டாக்கா நீங்க தனி சட்டம் போட்டுருவீங்களா? நீங்க விஜய் அவர்கள் ஏன் 3 நிமிஷம் பேசினாரு? விஜய் அவர்கள் 30 நிமிஷம் பேசினாக்கா நீங்க வந்து இறந்து போன 24 பேருக்கும் நீதி வாங்கி கொடுத்துருவீங்களா நீங்க?
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான். கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான்.
இப்படியே தான் ஒரு 50-60 வருஷமா நம்மள மக்களை ஏமாத்தி நடக்கிறது ஒரு விஷயம், அதுக்கு தீர்வு கேட்டாக்கா வேற ஒரு பக்கம் நம்மளை தசை திருப்பி விடுறது, இந்த மாதிரி மாற்றி வர்றது, இதை காமிச்சே இவங்க இவ்வளோ நாள் வாழ்க்கையை ஓட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம், ரெண்டுத்தையும் தூக்கி வீட்டுக்கு அனுப்பிட்டு ஒரு புதிய சக்தி வருது அப்படின்னாக்கா அதை மக்கள் ஆதரிக்கணும். ஏன் தெரியுமா சொல்றேன்? இன்னைக்கு மின்சார பேருந்துல அடிக்கிறான், டாஸ்மாக்ல ஊழல் பண்றான், அது மட்டும் இல்லாமல் இந்த மருத்துவத்துறையில நீ உயிரை காப்பாற்றுற இடத்துலயே போய் உயிரை எடுக்கிற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி இன்னும் அடுத்த 5 வருஷத்தை கொடுத்தீங்க அப்படின்னாக்கா வாண்டரா நீங்களே இப்போவே உங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த 5 வருஷத்துக்குள்ள நீங்க செத்துருவீங்கன்றதை எழுதி வச்சுக்கோங்க. இல்ல பேசுறதுக்கு ஊர்பட்ட கண்டென்ட் இருக்குது. நாம வந்து திமுக ஆட்சி இப்படிதான்றது மக்களுக்கும் தெரிஞ்சு போச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. காரி துப்பிட்டு நம்ம போயிட்டோம் அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு. ஆனா சும்மா விடாம இரட்டை பொருளாதார வளர்ச்சிலாம் சொல்லும் போது தானே கோவம் வருது நமக்கு.
இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு.
ஒரே ஒரு கேள்வி மட்டும் சிம்பிளா நான் கேட்குறேன். விஜய் அவர்கள் எத்தனை போராட்டத்துக்கு கலந்துறாரு, மக்களுக்கு என்ன செஞ்சாரு அப்படின்னு கேட்கறதுக்கெல்லாம் முன்னாடி அவர் என்ன பண்ணாருன்றதை எடுத்து பாரு. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியல, மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மக்களே இப்போ ரொம்ப அவேர் ஆயிட்டாங்க. தளபதி அவர்கள் என்னென்ன பண்ணியிருக்காரு, எத்தனை போராட்டத்தில் கலந்துட்டு இருக்காரு, எத்தனை பேர் வீட்டுக்கு போயிருக்காரு, இதெல்லாம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் நான் கேட்குற கேள்வி என்னன்னா, முதலமைச்சர் எத்தனை போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு, மக்களுக்கு என்ன செஞ்சாரு? துணை முதலமைச்சர் எத்தனை போராட்டத்தை கலந்துட்டாரு, மக்களுக்கு என்ன செஞ்சாரு? இதுக்கெல்லாம் பதில முதல்ல சொல்லுங்க. அவர் சிறைக்கு போனாரு அப்படிங்கிறது, சிறைக்கு போறது போராட்டமா நான் கேட்குறேன். பாலியல் குற்றம் பண்ணிட்டு கூட தான் சிறைக்கு போகலாம், அது ஒரு போராட்டமா நான் கேட்குறேன். சிறைக்கு போன மக்களுக்காக எந்த பிரச்சனைக்கு நீங்க கையில எடுத்து அதுக்கு என்ன தீர்வு கண்டீங்க நீங்கன்றதை சொல்லணும். துணை முதலமைச்சர் இதற்கு எத்தனை களத்துக்கு வந்து எத்தனை மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சிருக்காருன்றதை நீங்க சொல்லணும். இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தளபதி விஜயை பத்தி விமர்சிங்க.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நம்ம மக்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க, இன்னைக்கு கிட்னி திருடல ஆரம்பிச்சான், நாளைக்கு வீட்டுக்குள்ள பூந்து திமுக காரன் திருடுறானா இல்லையா மட்டும் பாருங்க.
ஆண்டவரே, நீங்க ஒரு விஞ்ஞான திருட ஆண்டவரே. உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்கு ஆண்டவா.
அதான் சொல்லிட்டேன்ல, இன்னும் 5 வருஷத்தை மட்டும் உங்க கையில கொடுத்தீங்க அப்படின்னாக்கா நீங்களே உங்களோட முடிவை தேடிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். எழுதி வச்சுக்கோங்க. இதுல இரட்டை பொருளாதார வளர்ச்சி வேற, மக்கள் வாழ்வாதாரமே இங்க நக்கிட்டு போச்சு, இதுல இரட்டை பொருளாதார வளர்ச்சியா?
இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு.
சரிடா Camera சப்பி, நீ ஆம்பளையா இருந்தா இப்ப நான் போடுற வீடியோக்கு ரிப்ளை மட்டும் குடுறா பார்க்கலாம். நீ ஏன்டா மாதம் மாதம் மின் கட்டணம்னு சொன்னீங்க, ஏன்டா வரல? அதுக்கு பதில் சொல்றா.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
தமிழ்நாடு 4.5 வருஷத்துல வாங்கின கடனுக்கான கணக்கு சொல்றா.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
அடுத்த மீட்டிங்ல உங்க முதலமைச்சரை துண்டு சீட்டு இல்லாம படிக்க சொல்றா பார்க்கலாம்.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
கிட்னி திருட்டை பத்தி முதல்ல ஏன்டா வீடியோ போடல நீ இன்னும்?
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இவ்வளவு முறைகேடு நடந்துட்டு இருக்கே, அதை பத்தி ஏன்டா பேசல?
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
எதுக்கு எடுத்தாலும் அணில்கள், ஜாம்பிகள், சங்கிகள். முதல்ல நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில சொல்லிட்டு அப்புறம் போய் கேமராவை சப்பு. இதுல இரட்டை பொருளாதார வளர்ச்சியா ரொம்ப சந்தோஷமா இருக்காமா இவருக்கு.
இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு.
ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?